அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, காதல் விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இந்த காதல் விஷயத்தை பொறுத்தவரை முறையற்ற உறவுகள் மேலே நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா பிரயோகம் செய்ய முடியாது. சரிங்களா? என்னன்னு வச்சுக்கோங்க, முறையற்ற உறவுகள் அப்படின்னா அக்கா, தங்கச்சி, சரிங்களா, சகோதரரு, சகோதரிகள், நண்பர்கள், தாய், அந்த மாதிரி தந்தை, சரிங்களா, அந்த மாதிரி நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாத நபர்கள் மேலே நம்ம இந்த பிரயோக முறையை என்ன செய்ய முடியாதுன்னா பிரயோகம் செய்ய முடியாது. சரிங்களா? இதுதான் முறையற்ற உறவுகள் மேலே நம்ம இது வந்து பிரயோகம் செய்ய முடியாது. சரிங்களா? இது முழுக்க முழுக்க கணவன் மனைவி செய்யலாம். சரிங்களா? கணவன் மனைவிமார்கள், கணவனோ உங்களுடைய கணவன் வந்து உங்கள் பேச்சை கேட்கணும், என் மேலே அன்பும் பாசமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிரயோக முறையை செய்யலாம். இல்லை வந்து கணவர்மார்கள் வந்து என்னுடைய மனைவி வந்து என்னுடைய பேச்சை கேட்கணும், என் மேலே வந்து என்னை விட்டு பிரியக்கூடாது, என் மேலே அன்பு பாசமாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த பிரயோக முறையை பண்ணலாம். சரிங்களா? இதை விடுத்துட்டு நம்ம முறையற்ற உறவுகள் மேலே இந்த பிரயோக முறையை வந்து நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா செய்ய முடியாது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருமே விரும்புவாங்க. சரிங்களா? ஒருவருக்கொருவர் விரும்புவாங்க. அப்படிப்பட்டவங்கெல்லாம் இந்த பிரயோக முறையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்க உங்களை விட்டு என்ன செய்ய மாட்டாங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு பிரிவினை வராமல் உங்களை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருப்பான். இந்த பிரயோக முறையெல்லாம் வந்து இந்த காதல் பண்ணக்கூடியவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எப்பவும் உங்களுக்குள்ள ஒரு பிரிவினை வராது. சரிங்களா? உங்களை பற்றின சிந்தனை மட்டுமே அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் மேலே ஒரு அளவற்ற காதல் உணர்வும் ஒரு அன்பும் பாசமும் என்ன செய்யும்னா உருவாக ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்படி தான் இந்த காதல் விஷயம் வந்து வேலை செய்யும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காதல் வசிய பிரயோக முறையை நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த காதல் வசிய பிரயோக முறையை பண்ணுறதற்கு கேலண்டரில் உங்களுடைய நட்சத்திரம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத அந்த நாளை தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. அந்த நாளை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டு அந்த நாள் என்னைக்கு வருதோ அன்னைக்குன்னு விடியற் காலையிலையோ இல்லை இரவு நேரத்துலையோ உங்களுடைய பூஜை அறையில் உங்கள் பூஜை ரூமை என்ன செஞ்சுங்கன்னா சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணி நல்லா நறுமணம் பொருட்களை ஒரு பத்தி, நறுமணமான ஒரு பத்தியை உங்களுடைய பூஜை ரூமில் பொருத்தி வச்சுட்டு நீங்கள் கிழக்கு திசை நோக்கி நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்கன்னா உங்களுடைய பூஜை ரூமில் உட்காந்துருங்க. உட்காந்துட்டு உங்கள் முன்னாடி ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான நெய் ஊற்றி என்ன செஞ்சுக்கங்கன்னா திரி போட்டு நெய் ஊற்றி விளக்கேற்றி வச்சுக்கிட்டு உங்கள் முன்னாடி ஒரு வாழை இலையை விரிச்சிருங்க. சரிங்களா? உங்கள் முன்னாடி ஒரு வாழை இலையை விரித்து அது மேலே சுத்தமான ஒரு விபூதியை என்ன செஞ்சிருங்கன்னா அந்த வாழை இலையில அப்படியே ஒரு ரவுண்டாக கொட்டி வச்சிருங்க. கொட்டி வச்சுட்டு நீங்கள் யாரை வசியம் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய பெயரை அந்த வாழை இலையில இருக்கக்கூடிய விபூதியில் ஆள்காட்டி விரல், சரிங்களா, வாழை இலையில ஆள்காட்டி விரல், சரிங்களா, அந்த ஆள்காட்டி விரலை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அந்த வாழை இலையில இருக்கக்கூடிய விபூதியில் நீங்கள் யாரை வசியம் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய பெயரை அந்த ஆள்காட்டி விரலில் வச்சு அந்த விபூதியில் எழுதிக்கிங்க. எழுதி முடிச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 விதம் 11 நாளைக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த விபூதியில் இருக்கக்கூடிய அந்த பெயரை பார்த்த கண்ணை பார்த்தபடிக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா யாரை வசியம் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய உருவத்தை மனசில் கற்பனை பண்ணிக்கிட்டு விபூதியில் இருக்கக்கூடிய அந்த பேரை உற்று பார்த்தபடி நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு நாளைக்கு 1008 தடவை மந்திரத்தை உரு கொடுக்கணும், சரிங்களா? இந்த விபூதியை பரப்பி பரப்பி பேர் எழுதி முடிச்சுட்டு ஒரு 8 மல்லிகைப்பூ மலர்ந்த பூவாக நல்ல வாசனை பூவாக எடுங்க. இப்போ உள்ள மல்லிகைப்பூலாம் என்ன செய்யாதுன்னா வாசனை வரமாட்டேங்குது. கொஞ்சம் பார்த்து நாட்டு மல்லிகைப்பூன்னு கேட்டு வாசனை வரக்கூடிய பூவாக வாங்கி வச்சுக்கோங்க. அதில் ஒரு 8 மல்லிகைப்பூவு எடுத்து நீங்கள் பேர் எழுதி வச்சுருக்கீங்க பாருங்களேன் இலையில, அதை சுற்றி என்ன செய்யுங்கன்னா அந்த 8 மல்லிகை பூவையுமே வையுங்க. வச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஒரு நாளைக்கு 1008 வீதம் மொத்தம் 11 நாளைக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா மந்திர உரு கொடுக்கணும். இப்படி மந்திர உரு கொடுத்துட்டு முடிச்சுட்டு இந்த விபூதியை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா கொஞ்சோண்டு கையில் எடுத்துக்கிட்டு இந்த விபூதியோட அத்தரும் சுத்தமான பன்னீர், சரிங்களா, பன்னீரும் ரெண்டையும் சேர்த்து இந்த விபூதி அத்தரு பன்னீர் மூணையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சோண்டு கையில் கொஞ்சோண்டு மட்டும் நீங்கள் எப்பப்போ எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அப்பப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு சந்தனம் இது பன்னீரும் அத்தரும் கொஞ்சம் சேர்த்து அந்த விபூதி அந்த பன்னீரால் குழப்பி நம்மளுடைய புருவ மத்தியில் வச்சுக்கிட்டு நம்ம யாரை வசியம் பண்ண போகிறோமோ அவங்க முன்னாடி போய் நின்று நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன செய்யும்னா உங்களுடைய பேச்சுக்கு ஆமா போடுவாங்க. உங்களுடைய பேச்சு அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தான் உலகம் அப்படிங்கிற அளவுக்கு மாற ஆரம்பிக்கும், சரிங்களா? உங்களுக்கு அவங்க வந்து என்ன செய்ய ஆரம்பிப்பாங்கன்னா கட்டுப்பட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் தான் உலகம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க மனசுக்குள்ளே வாழ ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? இது வந்து எக்காரணத்தை கொண்டு முறையற்ற உறவுகள் மேலே இது வந்து நீங்கள் பிரயோகம் செஞ்சிடக்கூடாது, சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா இந்த பிரயோக முறையை நம்ம ஒருவர் மேலே நம்ம பிரயோகம் பண்ணியாச்சு அப்படின்னா இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வந்து இந்த நம்மளை பிடிக்கிற மாதிரி அவங்க முகத்தோற்றம் வந்து அவங்க கண்ணுக்கு தெரியும். புரியுதுங்களா? அவங்களுடைய முகத்துக்கு நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்ச நபர் மாதிரியே தெரியும். சரிங்களா? நம்மள்கிட்ட பேசணும், நம்மள்கிட்ட பழகணும் அப்படிங்கிற மாதிரியே தெரியும். சரிங்களா? இதெல்லாம் இந்த காதல் விஷயம் பண்ணக்கூடியவங்க வந்து, காதல் பண்ணக்கூடியவங்க வந்து இந்த பிரயோக முறையை பண்ணுனீங்க அப்படின்னா உங்களை விட்டு எந்த காலத்துலையும் எந்த நேரத்துலையும் விட்டு போயிட மாட்டாங்க. உங்கள் மேலே வந்து உள்ள அன்பும் பாசமும் அந்த காதல் உணர்வும் வந்து இருக்கிற நாளுக்கு நாள் அதிகரிக்க தான் செய்யுமே தவிர உங்களை விட்டு என்றைக்குமே எக்காரணத்தை கொண்டும் போயிட மாட்டாங்க. சரிங்களா? இது இப்படித்தான் ஒரு கொட்டாகும். சரிங்களா? அதனால தான் இதை வந்து முறையற்ற உறவுகள் மேலே வந்து பிரயோகம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதற்கு காரணம் அதுதான். ஒரு சமீப காலங்களில் ஒரு நபர் வந்து, ஒரு பெண்மணி வந்து நம்மளை தொடர்பு கொண்டாங்க. எதுக்காக தொடர்பு கொண்டாங்க அப்படின்னா, அவங்களுடைய கணவர் வந்து அவங்கள விட்டுட்டு வேறு ஒரு பெண்ணோட வந்து போய் இருந்துக்கிட்டு இவங்க கூப்பிட்டாலும் வரமாட்டேன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளை வரமாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளை தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து திருமணம் வச்சுருக்கிறதுனால திருமணம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய கணவர் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு திருமணம் வந்து தடையாகுது அப்படிங்கிற மாதிரி, அதனால் என்னுடைய கணவர் வந்து உங்களால் திருப்பி கொண்டு வர வைக்க முடியுமா, அவரை வந்து திருப்பி வர வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்மளை தொடர்பு கொண்டு கேட்டிருந்தாங்க. அதற்கு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்பு கொண்டு நம்ம சில பூஜைகள்லாம் இந்த பூஜை முறைகளை பண்ணி தான் அவங்களுக்கு அந்த விபூதியை ஒரு பொட்டணத்தில் நம்மளுக்கு அவங்களுக்கு கொடுத்தோம். அந்த விபூதியை நீங்கள் டெய்லி வச்சுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம். கொடுத்துட்டு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, வச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலங்கள் ஆணுச்சு. நம்மளுக்கும் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா தொடர்பு கொண்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. நம்ம அந்த சில வேலை காரணமாக நம்ம என்ன செய்யணும், ஃபோனை எடுக்க முடியல. சரிங்களா? அதே சமயம் பார்த்து ஒரு நாள் ஃபோன் பண்ணியிருந்திருக்காங்க. நம்மளும் சரின்னு எடுத்தோம். எடுத்துட்டு யாருன்னு கேட்டப்ப, சாமி இந்த மாதிரி நீங்கள் பிரயோகம் பண்ணி கொடுத்துருந்தீங்க, அதை நான் பிரயோகம் பண்ணினேன், என்னுடைய கணவர் வந்து வந்துட்டாங்க. சரிம்மா, ரொம்ப நல்லதுமா, என்ன மறுபடிக்கு என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இந்த மாதிரி நீங்கள் பிரயோகம் பண்ணி கொடுத்ததில் வந்துட்டாங்க சாமி, அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் அவர் வந்து திருமணமும் என்னுடைய மகளுக்கு பார்த்து முடிச்சாச்சு, அந்த திருமணமும் அமைஞ்சு போயிடுச்சு, நாளும் குறித்து திருமணத்திற்கான ஏற்பாடுகள் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுலேயும் ரொம்ப சந்தோஷம் சாமி. ஆனால் வந்து இந்த என்னுடைய கணவர் வந்து அவர் இருக்கக்கூடிய வயசுக்கு தகுந்த மாதிரி என்னிட்ட வந்து நடந்துக்கிறாரு. ஏன்னா எங்களுக்கு ஒரு 40-45 வயசு ஆயிடுச்சு. அந்த சமயமும் என்னிட்ட வந்து ஒரு விதமான ரொம்ப கணவன் மனைவி ஒற்றுமையோடு ஈடுபடுறாரு, அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து அவர் இருக்கார். இது இந்த வயசில் அது எனக்கு தேவையில்லை, அது பெண்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய வயசில் இது அவருக்கு அது தேவையில்லை, அதனால தான் நான் உங்கள்கிட்ட அதை தொடர்பு கொண்டேன், இந்த விஷயத்தை எதுவும் சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்பு கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேட்டிருந்தாப்புல. அதற்கு நம்ம சொன்னோம், என்ன சொன்னோம்னா, இந்த மாதிரி வசிய பிரயோகங்கள்லாம் பண்ணியாச்சு அப்படின்னா அவங்க வந்து அந்த மாதிரி நிலைகளில் தான் இருப்பாங்க, அதை வந்து மாற்ற முடியாது. அதனால தான் இந்த பிரயோக முறையை வந்து முறையற்ற உறவுகள் மேலே பிரயோகம் பண்ணக்கூடாது. அது வந்து இந்த மாதிரி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா அந்த உறவுகள் மேலே இந்த மாதிரி உணர்வுகள் தான் ஏற்படும். சரிங்களா? அதனால தான் இதை முறையற்ற உறவுகள் மேலே வந்து பிரயோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த பெண்மணிகிட்ட நான் ஏற்கனவே உங்களுக்கு மந்திர உரு கொடுத்த விபூதி கொடுத்துருப்பல்ல, அந்த விபூதியை நீங்கள் வைக்க வேணாம், அதை ஓடுற தண்ணியில் நீங்கள் கரைச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பிரயோக முறையானது என்ன செஞ்சிடும்னா விலகிரும். சரிங்களா? விலகிரும், ஆட்டோமேட்டிக்காக அவர்களுக்கு அந்த உணர்வுல இருந்து வெளியே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு அதே போல் செய்யுங்கன்னு சொல்லிட்டேன். சரிங்களா? இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எதற்காக இந்த முறையற்ற உறவுகள் மேலே நம்ம பிரயோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். சரிங்களா? அதனால் யாரும் தப்பி தவறி இந்த முறையை வந்து ஒரு முறையற்ற உறவுகள் மேலே பண்ணிட வேணாம். சரிங்களா? உண்மையான கணவன் மனைவிமார்கள் இதை பண்ணுங்க. சரிங்களா? ஆண் பெண் இருவரும் வந்து விரும்புகிறீங்க அப்படின்னா அவர்கள் வந்து இந்த பிரயோக முறையை பண்ணுங்க. சரிங்களா? இது முழுக்க முழுக்க காதல் உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வசிய பிரயோக முறை தான். சரிங்களா? அதனால் இந்த பிரயோக முறையை நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.